MyPR அட்டை வெறும் 21 நாட்களில் கிடைக்குமா? Facebook விளம்பர மோசடி குறித்து நடவடிக்கையில் இறங்கிய MCMC. Malaysia மற்றும் இதர 8 நாடுகள் ஜனவரி 1ஆம் தேதி முதல் பிரிக்ஸ் தோழமை நாடுகளாக இணையும். ஈப்போவில் வீட்டில் தனியாக இருந்த 68 வயது பெண்மணி இறந்து கிடந்தார். ஷேக் ஹசீனாவை நாடு கடத்துமாறு இந்தியாவுக்கு வங்காளதேசம் கோரிக்கை. உத்தரப்பிரதேசத்தில் அதிர்ச்சி. புஷ்பா 2 பார்க்க மறுத்த காதலன், காதலி தற்கொலை முயற்சி. Belarus, Bolivia, Indonesia, Kazakhstan, Thailand, Cuba, Malaysia, Uganda மற்றும் உஸ்பெகிஸ்தான் ஆகியவை 2025 ஜனவரி 1 முதல் அதிகாரப்பூர்வமாக பிரிக்ஸ் தோழமை நாடுகளாக இணையும் என கிரெம்ளின் உதவியாளர் யூரி உஷாகோவ் தெரிவித்தார். கசானில் நடைபெறவிருக்கும் உச்சநிலை மாநாட்டிற்கு முன்னதாக பிரிக்ஸில் இணைவதற்காக நிபந்தனையுடன் 35 விண்ணப்பங்களை பெற்றோம் என அவர் கூறினார். சந்தேகத்திற்கு இடமின்றி உச்சநிலை மாநாட்டின் மிக முக்கியமான முடிவுகளில் ஒன்று பிரிக்ஸ் தோழமை நாடுகளின் பிரிவை அமைத்தது மற்றும் 13 நாடுகளின் பட்டியலில் உடன்பாடு செய்து கொள்வதாகும். அதோடு இந்த நாடுகளுக்கு ஆலோசனைகள் அனுப்பப்பட்டதாக தெரிவித்தார். இன்று வரை Belarus, Bolivia, Indonesia, Kazakhstan, Thailand, Cuba, Malaysia, Uganda மற்றும் உஸ்பெகிஸ்தான் ஆகியவை பிரிக்ஸ் தோழமை நாடுகளாக ஆகுவதற்கு தயாராக இருப்பதை உறுதிப்படுத்தியுள்ளன என்று யூரி கூறினார். அழைப்பு அனுப்பப்பட்ட மற்ற 4 நாடுகளின் பதில்களை எதிர்காலத்தில் பெறுவோம் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். 20க்கும் மேற்பட்ட நாடுகள் பிரிக்ஸின் பணிகளில் ஆர்வம் காட்டியுள்ளன. மேலும் ஒரே மாதிரியான சிந்தனை கொண்ட தோழமை நாடுகள் இணைவதற்காக இயக்கத்தின் கதவுகள் திறந்தே இருப்பதாக அவர் மேலும் தெரிவித்தார். நிரந்தர வசிப்பிடவாசிகளுக்கான MyPR அடையாள அட்டை வழக்கில் Facebookகில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மோசடிகள் குறித்து அரசாங்கம் அதிர்ச்சி தெரிவித்துள்ளது. அதனை கையாள தொடர்பு பல்லூடக ஆணையமான MCMC உடனடி நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. தொடர்புத்துறை துணை அமைச்சர் தியோ நீ சிங் தனது Facebook பதிவில் அதனை தெரிவித்தார். அந்த சிவப்பு அடையாள அட்டையை வெறும் 21 நாட்களில் பெற்றுத்தர உதவுவதாக Facebookகில் மோசடி விளம்பரங்கள் செய்யப்பட்டுள்ளன. சட்டத்தை மீறிய இச்செயல் விரிவாக விசாரிக்கப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் நிச்சயம் நீதியின் முன் நிறுத்தப்படுவர் என துணை அமைச்சர் கூறினார். இதுபோன்ற கட்டண விளம்பரங்களின் ஊடகங்கள் உண்மையானவைதானா என்பதை உறுதி செய்யாமல் Facebook எப்படி அவற்றை அனுமதிக்கலாம் என தியோனி சிங் கேள்வி எழுப்பினார்.
பயனர்களின் பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தல் அல்லவா என்றார் அவர். MyPR சிவப்பு அடையாள அட்டையை பெறுவதொன்றும் அந்த Facebook விளம்பரங்கள் கூறுவது போல் 21 நாட்களில் முடியக்கூடியதல்ல. உள்துறை அமைச்சின் பல்வேறு கடுமையான நடைமுறைகளை தாண்டி நீண்ட நெடிய போராட்டத்தை அது உட்படுத்தியுள்ளது. நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எளிதாக MyPR அட்டைகள் கிடைக்கும் என்பதெல்லாம் மோசடியின் உச்சகட்டம். எனவே பொதுமக்கள் இது குறித்து கவனமாக இருக்க வேண்டும் என்றும் துணை அமைச்சர் அறிவுறுத்தினார்.
ஜோர் சிங்கப்பூர் மக்களை, மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் லார்ஜஸ்ட் இண்டோர் தீபாவளி எக்ஸ்போ என பெயர் பெற்ற கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் குளோபல் பாலிவுட் பஜார் 25 இருந்து 29 டிசம்பர் வரை தாசிக் சென்ட்ரல், ஸ்கூடாய், ஜோஹர் பாரு, ஜோரில். Big sale, big discount.
Ipoh garden குடியிருப்பு பகுதியில் தனியாக வசித்து வந்த 68 வயது பெண்மணி ஒருவர் விடியற்காலையில் தனது வீட்டில் இறந்து கிடக்க காணப்பட்டார். செய்தி அறிந்த அந்த வீட்டிற்கு தீயணைப்பு மற்றும் மீட்புப் படை வீரர்கள் செல்வதற்கு முன் அதிகாலை மணி 1:13 அளவில் பேரா தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை அவசர அழைப்பை பெற்றதாக அத்துறையின் உதவி இயக்குநர் ஜபருட்ஜி நோர் அஹ்மத் தெரிவித்தார். அந்த மாது வீட்டின் குளியல் அறையில் உள்ள நாற்காலியில் படுத்திருந்த நிலையில் காணப்பட்டார். எனினும் அங்கிருந்த மருத்துவ குழுவினர் அவர் இறந்துவிட்டதை உறுதிப்படுத்தினர். குளியல் அறையின் உட்பகுதியில் பூட்டப்பட்டிருந்ததை அங்கிருந்த மற்றொரு பெண்மணி உணர்ந்ததை தொடர்ந்து அவர் உடனடியாக 999 ஆபத்து அவசர எண்களுக்கு தொடர்பு கொண்டதாக ஜபருட்ஜி கூறினார். பர்ஹலிதான் எனப்படும் வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காத்துறை விலங்குகளின் இயற்கையான வாழ்விடங்களில் மலாயா புலிகள் அல்லது பந்தேரா திகிரிஸ் ஜாக்சன் எண்ணிக்கை குறித்து அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் அவ்வப்போது கண்காணிப்பு நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. ஒரு பகுதியில் உள்ள மக்கள் தொகையின் நிலையை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் மனிதர்கள் மற்றும் புலிகளுடன் மோதல்கள் ஏற்படக்கூடிய இடங்களில் பொருத்தமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை திட்டமிடுவதற்கு அந்த விலங்குகள் குறித்த புள்ளி விவரம் மீதான ஆய்வு மிகவும் முக்கியமாகும் என தீபகற்ப மலேசியா வனவிலங்கு பூங்காத்துறையின் தலைமை இயக்குநர் Dato Abdul Kadir Abdul Hashim தெரிவித்தார். மேலும் இயற்கை வளங்கள் அமைச்சு மலாயா புலிகளை பாதுகாப்பதற்காக பல்வேறு குறுகிய மற்றும் நீண்டகால முயற்சிகளை செயல்படுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். இயற்கை வாழ்விடங்களில் மலாயா புலிகளின் எண்ணிக்கை 150க்கும் குறைவாக இருப்பதால் அதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து இந்த விவகாரம் கடந்த 2021ஆம் ஆண்டு ஜூன் 16ஆம் தேதியன்று அமைச்சரவை கூட்டத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக அப்துல் காடிர் தெரிவித்தார். அதன் விளைவாக பிரதமர் தலைமையில் மலாயா புலிகள் பாதுகாப்புக்கான தேசிய பணிக்குழு அமைக்கப்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார். அந்த பணிக்குழு மலாயா புலிகளின் எண்ணிக்கை நெருக்கடியை கையாள்வதில் கூட்டரசு மற்றும் மாநில அரசுகளுடன் கொள்கை, சட்டவரைவு உட்பட பல்வேறு நடவடிக்கைக்கான செயல்முறை திட்டத்திற்கு பேச்சு நடத்துவதற்கான தளமாகவும் அமையும் என அப்துல் காடிர் கூறினார்.
வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காத்துறையான பெர்ஹலித்தான் குவா முசாங் பாலோ ஒன்றில் ஒரு சிறுத்தை புலியை பிடித்து பாதுகாப்பான வனவிலங்கு பகுதிக்கு மாற்றுவதில் வெற்றி பெற்றது. ஞாயிற்றுக்கிழமை வைக்கப்பட்ட பொறியில் அந்த விலங்கு சிக்கியதாக கிளாந்தான் பெர்ஹலித்தான் இயக்குநர் முகமது ஆஃபிட் ரொஹானி தெரிவித்தார். குவாலக்ராய் வட்டார பெர்ஹலித்தான் துறையின் 6 உறுப்பினர்கள் மற்றும் குவா முசாங் வனவிலங்கு பாதுகாப்பு மையத்தின் ஊழியர்களும் நேற்று நள்ளிரவு 12 மணி அளவில் அந்த சிறுத்தை புலியை பாதுகாப்பான மற்றும் பொருத்தமான வாழ்விட பகுதியில் விட்டனர். பாலோ ஒன்றில் குவா கிராமத்திற்கு அருகே உள்ள காட்டு வளப்பகுதியில் இருந்து உணவு தேடி அந்த சிறுத்தை புலி வந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. தங்களது கிராமங்கள் மற்றும் அவர்களது தோட்டத்திற்கு அருகே உள்ள புதர்களை தூய்மைப்படுத்தும்படி இதற்கு முன் கிராமவாசிகளுக்கு ஆலோசனை கூறப்பட்டதாகவும் முகமது அஃபீட் கூறினார். இதனிடையே வனவிலங்குகளை எதிர்நோக்கும் மக்கள் அது குறித்து பெர்ஹலித்தான் துறைக்கு தொடர்பு கொள்ளும்படி அவர் கேட்டுக்கொண்டார். வங்காளதேசத்தின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்துமாறு இந்திய அரசுக்கு வங்காளதேச அரசு கோரிக்கை விடுத்துள்ளது. இந்திய அரசுக்கு அதிகாரப்பூர்வ கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் ஹசீனாவை நீதித்துறையின் முன் நிறுத்துவதற்கு நாடு திரும்ப வலியுறுத்தியுள்ளதாகவும் இடைக்கால அரசின் வெளிநாட்டு ஆலோசகர் தாஹித் ஹுசேன் தெரிவித்துள்ளார். வங்காளதேசத்தில் அரசுக்கு எதிரான மாணவர்களின் போராட்டம் தீவிரமடைந்ததை அடுத்து முன்னாள் பிரதமரான ஷேக் ஹசீனா பதவி விலகி இந்தியாவில் தஞ்சமடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் புஷ்பா 2 திரைப்படத்தை பார்ப்பதற்கு காதலன் மறுப்பு தெரிவித்ததால் காதலி தற்கொலை செய்ய முயன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வாக்குவாதத்தின் போது திடீரென ஹோட்டலின் 3வது மாடியிலிருந்து காதலி குதித்துள்ளார். இதில் பலத்த காயமடைந்த காதலி மருத்துவமனையில் கவலைக்கிடமாக இருக்கிறார். இந்நிலையில் காதலனை கைது செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.